போல் ஏல லாஸ்ட் மேட்ச் யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா V K Friends versus Small Boys Kovaipudur. இவங்க ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு டீம் எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் டீமாக குவார்டர் ஃபைனல் என்டர் ஆவாங்க.
நவீன் ஃபோன் எங்க?
யார் அந்த குவார்டர் ஃபைனலில் பிளேஸ் ஆக போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஸ்கோர் பண்ணிட்டியா ஃபோனு நவீன்?
ரெண்டு டீமுக்கான ஃபைட் இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. இவங்க ரெண்டு பேருக்கும் டாஸ் செஷன் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. இதில் விகே ஃப்ரெண்ட்ஸ் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்மால் பாய்ஸ்க்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட் வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து பிரபு, நான் ஸ்ட்ரைக்கில் நவீன் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் கார்த்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கு ஆறு ஓவர் மேட்ச், ஒரு பவுலர் மட்டும் தான் ரெண்டு ஓவர், நாலு பவுலர் யூஸ் பண்ணணும்.
முதல் பால்
இங்கே first one Karthi to Prabhu. First one out side ஆஃப்ல கேப்பை ஃபைன் பண்ணியிருக்காருங்க. சூப்பரான ஷாட், பியூட்டிஃபுல்லி பிளேஸ்ட். இங்க ஒரு பவுண்டரி.
நான்கு ரன்கள்,
ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரியோட இந்த இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்றாரு பேட்ஸ்மேன் பிரபு. இங்க பால் நம்பர் டூ. ஐயோ good ball, full length yorker வந்துச்சு. ஆனால் இங்கே கீப்பர் மிஸ் பண்ணதுனால அப்படியே பைஸ்ல ஒரு பவுண்டரி வந்துரும் நினைக்கிறேன்.
நான்கு ரன்கள்,
இங்கே நாலு ரன், ஒரு லக்கி பவுண்டரின்னு சொல்லலாம் ஸ்மால் பாய்ஸ் போர்டில். பால் நம்பர் த்ரீ. ஓ லோயர் ஃபுல் டாஸ். ரெண்டாவது ரனுக்காக அழுத்துவாங்களா? ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ரெண்டாவது ரனுக்காக இனிஷியேட் பண்ணுறாங்க. கிட்ட காமிக்கிற டூ ரன்ஸ் ஓடிட்டாங்க. குயிக் ரன்னிங். எங்க நான் ஸ்ட்ரைக்கர் நவீன் நல்லா கால் கொடுத்தாரு.
இரண்டு ரன்கள்.
ஆல் டூ ரன்ஸ் ஈஸியாக வந்து ஃபைண்ட் ஈஸியாக வந்து Convert பண்ணிட்டாங்க அவங்க போர்டில்.
Very good fielding captain.
Ball number four Karthi to Prabhu. Reverse ஷாட்டுக்காக rich ஆனாரு. ஆனால் ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து ஸ்டெம் டு ஸ்டெம் போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு.
Good ball, very good out.
இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு காலி. பிரபு ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போய் அவரோட விக்கெட்டை விடுறாரு. விக்கெட் நம்பர் ஒன்னு டவுன் பண்றாங்க small boys Kovai Pudur. V K Friends first wicket எடுக்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் கௌதம் வந்திருக்காரு, ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். இங்கே கார்த்தியோட ஃபிஃப்த் ஒன் நல்லா ஃபேசி ஒன். இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும்னு நினைக்கிறேன். பவுலரே போறாருங்க, பட் போட்டிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும். இங்கே நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் நவீன் இப்போ ஸ்ட்ரைக்கிங் எடுக்க வந்திருக்காரு. இந்த ஓவரோட last one Karthi to Naveen. Edge. ஆனால் இங்கே ஃபீல்டர் வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஸ்லிப்ல. ரன் அவுட்டான்னு பார்த்தா இல்லைங்க, கையிலே வச்சிருக்காங்க. ஒரு சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகும். At the end of the first over Small Boys twelve for one.
முதல் அணியின் ரன்கள் பன்னெண்டு.
First over ஒரு விக்கெட் மட்டும் போயிருந்துச்சு. மற்றபடி அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். இங்கே செகண்ட் ஓவர் போகிறதுக்காக விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக பவுலர் சக்தி வந்திருந்தாரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே வைட், அகைன் ரீபால் வர ரீபால் வராரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்ல கனெக்ஷன் இருக்கு. ஃபீல்டர் இருக்காரா இருந்தும் அவரை கிராஸ் பண்ணிருக்குங்க. குட் ஷாட், ஒரு பவுண்டரி நினைக்கிறேன். அம்பையர் கால் எஸ். இங்க நவீன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஷார்ட் ஆஃப்ல இருந்து டெலிவரியை கவு கார்னர் ரீஜன்ல பவுண்டரியா மாத்திருக்காரு ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர் டீமுக்காக. பால் நம்பர் ஃபோர். ஆ ஒரு சிக்ஸுக்கு அப்புறமே மூணு கன்சிக்யூட்டிவ் டாட் பால்ஸ் போட்டு பேட்ஸ்மேன் மேல லைட்டா ப்ரெஷரை போட்டிருக்காரு இங்க சக்தி.
டாட் பால்ஸ்,
Good ball. Ball number five, மூணு டாட்டுக்கு அப்புறம் ஆ இந்த பால் டைமிங் இருந்துச்சு. அது வரைக்கும் அவர் வந்து ஒரு ஃபுல் ஷாட் மாதிரி ஆடி இருக்காரு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும் ஸ்கொயர் லெக்ல.
ஒரு ரன்கள்.
Last ball of the over.
Good shot. Fielder இல்லை, நோ மேன்ஸ் லேண்ட்ல தான் விழுகும். ஃபீல்டர் வந்திருக்காங்க கவர்ஸ்ல. ஆனாலும் இங்க ஒரு சிங்கிள் மட்டும் தான் கிடைக்குது. நல்லா குயிக்காக வந்துட்டாங்க. இந்த ஓவர் ஒன்பது ரன் ஓவரா போயிருக்கு. At the end of the second over Small Boys twenty one for one. ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் அப்படிங்கிறதுனால கார்த்திகை அகைன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு எட்டு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு கார்த்திகான ரெண்டாவது ஓவர், மேட்ச்க்கான மூணாவது ஓவர். ஆ ஸ்லாட்ல போட்டாரு. ஃபீல்டர் இருந்தாரு. ஃபீல்டர் ஓவர் லாங் ஆன் மேல ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஷாட். நல்ல ஒரு stand and deliver from Gautham. Ball number three. Ah fuller delivery, fuller delivery, extra bounce இருந்துச்சு. எங்கள் கீப்பர் வந்து ஒரு ஜம்ப் பண்ணி ட்ரை பண்ணார். அவர் கையில் பட்டு பைஸில் ஒரு நாலு ரன் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இதே மாதிரி ஆல்ரெடி ஒரு பவுண்டரி வந்து பைஸில் போயிருந்துச்சு. எட்டு ரன் பைஸ்லேயே கிடச்சிருக்கு அவங்களுக்கு. பால் நம்பர் ஃபோர். ஆ அவுட் சைட் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் ஆல்பர்ட் ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். Ball number five Karthik to Naveen.
அதனையும் தொடர்ந்து சிவா மெமோரியல் ரத்தினபுரி.
ஆ இங்கே lower full toss deep mid விக்கெட்டில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தாங்க, ரெண்டாவது ரன் ஓடல. Last ball of the third over, fuller delivery. இதுவும் அங்கே பழனி இருக்காரு. லாங் ஆன்ல ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். ரெண்டு ஓவர் போட்ட கார்த்தி பதினேழு ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. At the end of the third over Small Boys thirty four for one. மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன், ஓவருக்கு பதினோரு ரன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் மூணு ஓவர் வெளியே இருக்கு. நெக்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் சங்கர் வந்திருக்காரு விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக. இதே மாதிரி இன்னும் மூணு ஓவர் ஆடினாங்கன்னா நல்ல ஸ்கோரா இருக்கும். ஆ இங்க ஃபர்ஸ்ட் பாலே நல்ல ஷார்ட் ஆஃப் லென்த்ல இழுத்து போட்டிருக்காரு. பால் நம்பர் டூ. பெரிய ஷாட் தான் அடிச்சிருக்காரா இல்ல வெளியவான்னு பார்க்கலாம். அங்க ஃபீல்டர் இல்ல. கவு கார்னர் ரீஜன்ல ஒரு பவுண்டரி. ரெண்டு ஃபீல்டர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு கேப் இருந்துச்சு, அதை மட்டும் பிக் பண்ணிருக்காரு. பியூட்டிஃபுல்லி பிளேஸ்டு. இங்க ஒரு பவுண்டரி. பால் நம்பர் த்ரீ. ஆ இந்த பாலும் ஷார்ட் ஆஃப் லென்த்ல இழுத்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் நல்ல ஃபீல்டருங்க. உண்மையாவே நல்ல ஒரு சேவ்னு சொல்லலாம். நல்ல ஒரு எஃபர்ட் போட்டாரு. பால் வர வெயிட் பண்ணி நல்லா ஜம்பிங் பண்ணி ஒரு மூணு ரன் சேவ் பண்ணிருக்காரு. இந்த இடத்துல ஒரு சிங்கிள் மட்டும். லாஸ்ட் த்ரீ பால் இந்த ஓவரில். ஆ சிங்கிள் ஓடிடுவாங்களா? விக்கெட்டுக்குள்ள நிறுத்திட்டு இருக்காரு. இங்க அவுட்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா பேட்ல ஓடிட்டு இருந்துச்சு. சின்ன ஒரு ஒரு சிங்கிள் ஓடி அவங்களோட விக்கெட்டை விடுறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆகுது. விக்கெட் நம்பர் ரெண்டு காலி. ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர் சைடில் ரன் அவுட் மூலமா. After the second wicket loss, அந்த ரன் அவுட்டுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் தம்மா வந்திருக்காரு, லெஃப்ட் ஹேண்டர். இவரும் வந்து அவங்க டீமுக்கான ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட் மேட்ச்லயும் நல்லா கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருந்தாரு பேட்டிங்ல. இந்த ஓவரோட ஃபிஃப்த் ஒன். ஆ ஃபுல்லர் டெலிவரி, ஒரு ஃபிளிக் மாதிரி ஆடி இருக்காரு. கேட்சா? ஆ ஜஸ்ட் ஷாட் கையில தான் போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா மிஸ் பண்ணிருக்காரு. எஃபர்ட் போட்டாரு. இங்க ஒரு பவுண்டரியா போயிருக்கு. தம்மா ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு boundary. Last ball of the over. Ah again ஸ்லாட்ல கையிலேயே போயிருக்குங்க. இந்த கேட்ச்ல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. விக்கெட் நம்பர் மூணு காலி. தம்மா வந்தவன ஒரு பவுண்டரி அடிச்சு அடுத்த பால் ஒரு விக்கெட்டை விடுறாரு. இந்த விக்கெட்டோட இந்த ஓவரும் எண்ட் ஆகுது. At the end of the fourth over Small Boys forty three for three ஆடி இருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போறதுக்காக பவுலர் பழனி வந்திருக்காரு விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக. Right arm bowler. Strike Naveen. First one out side ஆஃப்ல போட்ட பால அப்படியே ஸ்ட்ரைட்டா த்ரூ the line அடிச்சிருக்காரு.
இன்னும் புள்ளி கணக்கில்
மேக்ஸிமம்ங்க. வா, what a ஷாட்டுங்க. சூப்பரான பேட் ஃப்ளோ. அவுட் சைடு ஆஃப்ல போட்ட பால அது வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா straight to straight through the line ஆடி இருக்காரு.
Ball number three. ஆ கேட்ச்னு நினைக்கிறேன், கையிலேயே போயிருக்குங்க. எட்ஜில் நவீனோட விக்கெட்டை விடுறாரு.
Good catch. Naveen
Naveen gone for fifteen. Ten balls ஆடி இருக்காரு. ரெண்டு மேக்ஸிமம் ஒரு பேட்லேருந்து பார்த்துருக்கோம்.
நீ அங்கேயே நீ வரட்டும் நாளைக்கு
விக்கெட் நம்பர் நாலு காலி. ஸ்மால் பாய்ஸ் டீமில் வந்து நிறைய ரைட் அண்ட் லெஃப்ட் காம்போ வச்சிருக்காங்க. பவுலருக்கு தான் கொஞ்சம் வந்து ரிஸ்க் இருக்கும். ஏன்னா வந்து ரைட் ஹேண்டர் லெஃப்ட் ஹேண்டர் மாற்றி மாற்றி போகணும். Ball number four Palani to Kannan.
விளையாட வேண்டிய அணி
Ah yes, இங்கே குட் டேக்கன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு bouncer delivery எட்ஜி இருந்துச்சு.
Out
ஃபீல்டரை வச்சிருந்தாங்க, கரெக்டாக கையிலேயே விழுந்திருக்கு.
bowling
விக்கெட் நம்பர் அஞ்சும் காலி. இங்கே ஃபர்ஸ்ட் பால் ஃபேஸ் பண்ண பாலே அவரோட விக்கெட் வர்றாரு Kannan. Back to back wickets பார்த்துருக்கோம். ஹேட்ரிக் விக்கெட்டுக்கான chance. Ah good ball out side ஆஃப்ல. இங்கே நியூ பேட்ஸ்மேன் தேவா வந்தாரு, beaten ஆயிருக்காரு.
dot balls
Last ball of the over. Good shot, நல்ல கனெக்ஷன் இருக்கு. அடி பட்டவனை தெரிஞ்ச வழிதான் போகுன்ட்டு நல்ல கனெக்ஷன்.
six பாலை கொஞ்சம் அடிச்சு யூஸ் ஆகும்.
இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலும் ஒரு ஆறு, லாஸ்ட் பாலும் ஸ்டார்ட்ல போட்டதுனால ஒரு ஆறு வந்திருக்கு. இந்த ஓவர் பன்னெண்டு ரனுக்கு போட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் பண்ணிருக்காரு Palani. At the end of the fifth over small boys Kovaipudur fifty five for five ஆடி இருக்காங்க.
ஐம்பத்தி அஞ்சு five last over ஆறு பால். next batting இருக்கு.
இந்த இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் போடுறதுக்காக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆல்பர்ட் வந்திருக்காரு. அஞ்சு ஓவருக்கு பதினோரு ரன் கரண்ட் ரன் ரேட் இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஹிட்டிங் தான் போவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னே போயிருக்காரு, ஸ்லாட்ல போட்டாரு. மேக்ஸிமம்ங்க. கமிட்டியில் ஒருத்தர் கேட்ச் பிடிக்கிறாரு.
சிக்ஸ் லட்டு
நல்ல கனெக்ஷன். இங்க கார்த்திக் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமம் இங்க கார்த்திக் பேட்ல இருந்து பார்த்திருக்கோம்.
முதல் சிக்ஸ் அடித்துள்ளார் லட்டு.
லாங் ஆஃப்ல. Ball number two Albert to Karthik. இதுவும் ஸ்லாட்ல, இதுவும் சேம் ரிசல்ட்டான்னு பார்க்கலாம். இல்ல வெளியே வா கேட்சுங்க. சிக்ஸ் லைன்ல அங்க பழனி இருந்தாரு, எடுத்திருக்காரு.
Good catch,
இங்க கார்த்தி ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுன்னு சொல்லலாம்.
very good catch.
அடுத்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருந்தாரு.
Next batsman area.
அடுத்த பாலே கரெக்டாக அந்த லைன்ல மாட்டிருக்காரு. விக்கெட் நம்பர் ஆறு காலி. After the sixth wicket loss new batsman Raja வந்திருக்காரு. அவருக்கும் தெரியும் கடைசி நாலு பால் அப்படிங்கறதுனால ஹிட்டிங் தான் போவாங்க. ஆல்பர்ட் அவரோட தேர்ட் ஒன் ஹிட்டிங் தாங்க போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காரு. நல்லா உருண்டு போயிட்டு இருக்கு. ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க விக்கெட்ல. நான் செகண்ட்ல த்ரோ கொஞ்சம் ஸ்லோவா வந்துச்சு, அதனால ரெண்டு ரன் ஓடிட்டாங்க.
Good fielding.
பால் நம்பர் ஃபைவ் டா டவுன் the ground போனாரு. ஆனா இங்க ரெண்டு பீட்டன்ஸ். அந்த ரெண்டு சிங்கிளுக்கு அப்புறம் நான் செகண்ட்ல ரன் அவுட் இருக்கிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இங்க பேட்ஸ்மேன் தேவா விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அவருக்காக. இங்க விக்கெட் விக்கெட் நம்பர் ஏழு ரன் அவுட் மூலமா போகுது.
Last one
இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் ரீபால் வருது. இந்த பால் கிரவுண்டடா ஆட விட்டுருக்காரு. ரெண்டு ரனுக்காக ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நான் ஸ்ட்ரைக்கர் அழுத்தி இருக்காரு. டூ ரன்ஸ் ஓடும்போது அங்கே விக்கெட் விட்டுருக்காங்க.
out. ஒரு ரன் மட்டும்.
இங்க விக்கெட் நம்பர் எட்டு ரன் அவுட் மூலமா போகுது. விக்கெட் பிளஸ் ஒன் ஏட் ஆகும். At the end of the first innings small boys அறுபத்தி நாலுக்கு எட்டு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
sixty five target, அறுபத்தி ஐந்து டார்கெட். பேட்
அறுபத்தி அஞ்சு ரன் வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க விகே ஃப்ரெண்ட்ஸ்க்கு.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஐந்து.
Stay tuned for second innings. ஆறு ஓவரில் அறுபத்தி நாலுங்கிறது பெரிய டார்கெட். கண்டிப்பாக வந்து ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர் நல்லா எஃபர்ட் போட்டிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸில் விகே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நல்ல பேட்டிங் லைன் அப் இருக்குது. அதை தொடர்ந்து இவங்க என்ன டாக்டிக்ஸ் என்னென்ன ஸ்ட்ராட்டஜியில் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டாக பவுல் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
Small boys, small boys late பண்ண வேண்டாம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க குவார்டர் ஃபைனலில் ஃபர்ஸ்ட் டீம் என்டர் ஆவாங்க இந்த போலில். கிரேட் விவேக். இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் வந்து அறுபத்தி அஞ்சு ரன் டார்கெட் சேஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு பேட்டர் விக்கெட் வந்துட்டாங்க. விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஸ்ட்ரைக்கில் வந்து சங்கர், நான் ஸ்ட்ரைக்கில் ஆல்பர்ட் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் மணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர். ஆறு ஓவருக்கு அறுபத்தஞ்சு ரன் பெரிய டார்கெட். முப்பத்தி ஆறு பாலுக்கு அறுபத்தஞ்சு ரன் ஆடணும். ஓவருக்கு பத்து ரன் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஃபைட் கொடுக்குறாங்கன்னு. பால் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்னே ஸ்லாட்ல லாங் ஆன்ல ஒரு சிங்கிள் மட்டும். நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் ஆல்பர்ட் ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்ல ஒரு பவுண்டரி. சூப்பரான ஒரு பலார்னு ஒரு அடி அடிச்சாருங்க.
நான்கு ரன்கள், நான்கு ரன்கள்.
பெரிய கேப் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரியா மாத்திருக்காரு. விகே ஃப்ரெண்ட்ஸ் போர்டில் ஃபர்ஸ்ட் பவுண்டரி ஆல்பர்ட் பேட்ல இருந்து. முடிஞ்ச அளவுக்கு விகே ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணுவாங்க.
ஏ தம்பி இல்லடே.
பால் டாட்ஸ் வைக்காம ஆடணுங்கிறது தான் அவங்களோட பிளானா இருக்கும்னு நினைக்கிறேன். Ball number three, good shot, straight to straight through the line. ஒரு ஆறு. What a ஷாட்டுங்க. இங்க இங்க இவங்களும் திருப்பி அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மூணு பால்ல மட்டும் பதினோரு ரன் வந்திருக்கு. ஆல்பர்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண ரெண்டு பாலுமே ரெண்டு பெரிய ஷாட் ஆடி இருக்காரு. Ball number four, ah edge catch, good taken. தம்மா what effort. நான் கண்டிப்பா பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைச்சு திரும்பினேன். ஃபர்ஸ்ட் ஸ்லிப்ல நின்று இருந்தாரு, நல்லா பாஞ்சு பிடிச்சிருக்காருங்க. இங்க விக்கெட் போகுது, ஃபர்ஸ்ட் விக்கெட் இங்க Albert.
நல்ல catch.
Unfortunately gone for ten. மூணு பால்ல ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸ் அடிச்சு அவரோட விக்கெட் லூஸ் பண்ணாரு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ரெடியா இருங்க.
இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு எடுக்கிறாங்க small boys Kovaipudur. After the first wicket loss new batsman Surya வந்திருக்காரு. ஆ ஃபர்ஸ்ட் பால் அவுட் சைட் ஆஃப்ல போட்டாரு. இங்க பாயிண்ட்ல ஒரு டாட் மட்டும். Last ball of the over. இந்த பாலும் அவுட் சைட் ஆஃப்ல கிரவுண்டடாக தான் போயிருக்கு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இங்க ஒரு சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஒரு ரன்கள்.
At the end of the first over V K Friends twelve for one ஆடி இருக்காங்க.
One two.
இதே லெவலில் அவங்களும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் டுவெல் ஃபார் ஒன் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க small boys Kovaipudur. Second over போடுற பால் கண்ணன் வந்திருந்தாரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்க ஒயிட் சிக்னல் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் ஏச்சுங்க. எஸ், இங்க விக்கெட் டேக்கிங் டெலிவரியை போட்டிருக்காரு கண்ணன். சூர்யா ஒரு பெரிய பேட்ஸ்மேன், ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்துட்டாங்க. ரெண்டாவது விக்கெட் ஏர்லியாவே பிக் பண்றாங்க. அவங்க டீமோட செலிப்ரேஷன் பாக்குறோம். இருந்தாலும் அவங்க வேலை இன்னும் முடியல, பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு. விக்கெட் நம்பர் டூ காலி. After the second wicket loss new batsman Pandya வந்திருக்காரு கார்த்தியோட நெக்ஸ்ட் ஒன். எட்ஜுங்க, back to back wickets. Yes, இங்க அவரோட செலிப்ரேஷன் பாக்குறோம். இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனுக்கு டிசர்வான ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு விக்கெட் பாக்குறோம். இந்த டீமுக்கு அகைன்ஸ்டா பெரிய டீம் இங்க ஸ்மால் பாய்ஸ் கோவை புதூர். அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு. ஹேட்ரிக் எடுப்பாரா கார்த்தி? நியூ பேட்ஸ்மேன் தனசேகர் ஹேட்ரிக்கான சான்ஸ். ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போனாரு, ஆனா டாட். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேனுக்கு அகைன்ஸ்டா நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக டெலிவரி ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். Quick single. Last ball of the second over. Out side ஆஃப்ல குட் பால். இந்த ஓவரை உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஓவராக மாற்றி கொடுத்துருக்காரு. குவாலிட்டி ஓவர்னே சொல்லலாம்.
இரண்டு ஓவர் முடிவில் அணியின் ரன்கள் பதினாலு.
இந்த ஓவர் வெறும் ரெண்டு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு bowler Kannan. At the end of the second over V K Friends fourteen for three.
One four, one four.
Third over போடுறதுக்காக ஸ்மால் பாய் ஸ்கோர் வந்து பவுலர் தேவா வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் போடுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன்னே பெரிய ஷாட்டுங்க. ஐயோ, immense one two deep mid wicket.
Very good shot, good six.
பெரிய ஆறு இங்க பேட்ஸ்மேன் தனசேகர் பேட்ல இருந்து பாக்குறோம் விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக. பவுலர் தேவா வந்து அவரோட செகண்ட் ரவுண்ட் மேட்ச்ல வந்து ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்திருந்தாரு.
Okay,
ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமம் பார்த்துருக்கோம்.
ball வந்துருச்சு பாரு, அந்த பால்.
Next one good shot. நல்ல கனெக்ஷனுங்க, நல்ல கனெக்ஷன். மிடில் ஆஃப் the பேட்ல connect பண்ணிருக்காரு. ஒன் பவுன்ஸ்ல டீப் எக்ஸ்ட்ரா கவரேஜ்ல ஒரு பவுண்டரி போகும். தனசேகர் ஃபர்ஸ்ட் மூணு பால்ல பத்து ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு. Ball number five good shot, lower full toss goes for maximum. பெரிய ஆறிங்க. தனசேகர் கிளியர் பண்ற ரெண்டாவது மேக்ஸிமம் இந்த ஓவர்ல. இந்த ஓவர்ல ரெண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரி இது வரைக்கும் வந்திருக்கு. Last ball of the over, side ஆஃப்ல டாட்டோட முடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேங்க. இந்த ஓவர் பதினாறு ரன் ஓவரா போயிருக்கு. At the end of the third over V K Friends thirty for three ஆடி இருக்காங்க. இன்னும் பதினெட்டு பால்ல முப்பத்தி அஞ்சு ஆடணும். ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர் டீமுக்காக ஃபோர்த் ஓவர் போறதுக்காக பவுலர் விஜய் வந்திருக்காரு. Right arm bowler, fast bowler. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா ஃபுல்லாக டெலிவரி, லாங் ஆஃப்ல ஒரு single. Ball number two short of delivery, ஹைட்ல ஏறி இருக்கு. தேவா வந்திருக்காருங்க. உண்மையா நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட் பண்ணிருக்காங்க. பாலை நல்லா புடிச்சிட்டாரு. கேட்சுக்கு எடுக்கிறதுக்கு வந்தாங்க, இது பிடிக்க முடியலனாலும் பாலை சேவ் பண்ணிருக்காங்க. ரெண்டு ரன் மட்டுமே ஓடி எடுத்துட்டாங்க விக்கெட்ல. V K Friends last ball wide போட்டிருந்தாரு. Again reball. Ah good shot, great connection, what a batting flow. பெரியாரிங்க தனசேகர் இந்த ட்ரிப்பு பொறுப்பு உணர்ந்து இன்னிங்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவர் பேட்ல இருந்து மூணாவது மேக்ஸிமம். அடுத்த பதினஞ்சு பாலுக்கு இருபத்தி அஞ்சு ரன் வேணும். Ball number four down the ground போயிருக்காரு. ஸ்ட்ரைட்டா ஃபீல்டர் கையிலேயேங்க. நல்ல கேட்ச், கிரேட் கேட்சுங்க. உண்மையாவே நல்லா வந்து பாலை கடைசி வரைக்கும் பார்த்து எடுத்தாரு. ஒரு ஒரு உண்மையாவே ஒரு மச் நீடட் நாக்னு சொல்லலாம். தனசேகர் இருபத்தி அஞ்சு ரன் ஆடி இருக்காரு பன்னெண்டு பால்ல. மூணு மேக்ஸிமம் ஒரு பவுண்டரி. அவரோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. இங்க விக்கெட் இப்போ இன்னொரு பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு. இந்த விக்கெட் யூஸ் பண்ணி நிறைய டாட்ஸ் வச்சா மட்டுமே நல்லா வந்து ஃப- மறுபடியும் கம்பேக் கொடுக்க முடியும் ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர். லாஸ்ட் மேட்சோட ஒரு ஹீரோனே சொல்லலாம். வெறும் ஏழு பாலுக்கு முப்பது ரன் அடிச்சிருந்தாரு. இன்னும் இருபத்தி அஞ்சு ரன் வேணுங்கிற இடத்துல இவர் வந்திருக்காரு பதினாலு பால்ல. ஷாட் மட்டை அடிச்சிருக்காரு. No ball signal, umpire call. இங்க மிட் விக்கெட்ல ஒரு single. Last ball high full toss அப்படிங்கறதுனால நோ பால் சிக்னல் வந்திருக்கு. நோ பால் பிளஸ் ஒன்று வந்துருச்சு. ஃப்ரீ கிட் டெலிவரி. ஸ்ட்ரைக்ல வந்து சங்கர். ஃப்ரீ கிட் டெலிவரியா டாட்டா போட்டாருங்க. சூப்பரான பால், நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிருக்காரு பாலை. Dot. Last ball of the fourth over. இந்த பாலும் கிரவுண்டடாக தான் போயிருக்காங்க. நோ ரன்னுங்க. இந்த ஓவர் பன்னெண்டு ரன்னுக்கு போட்டிருக்காரு பவுலர் ஒரு விக்கெட்டோட. At the end of the fourth over V K Friends forty two for four ஆடி இருக்காங்க. இன்னும் பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி மூணு ரன் ஆடணும். ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர் டீமுக்காக பவுலர் கண்ணன் வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு வெறும் ரெண்டு ரன் மட்டும் விக்கெட் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ரெண்டாவது ஓவர் சான்ஸ் அவருக்கு தான் வந்திருக்கு. இந்த இந்த மேட்ச் தான் குரூஷியல் ஓவராக இருக்கும். பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி மூணு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆனால் ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போய் அடிச்சிருக்காருங்க. நோ மேன்ஸ் லேண்ட்ல தான் விழுகும். ஒன் பவுன்ஸ்ல ஒரு பவுண்டரி. எஸ், ஒன் பவுன்ஸ்ல ஒரு பவுண்டரி. அடுத்த பதினோரு பாலுக்கு பத்தொன்பது வேணும். ஸ்ட்ரைக்ல பழனி. Good shot, great connection, huge one. ஆறு பெரிய எடுத்துட்டு வராரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்ல பத்து ரன். இங்க பழனி மேட்சை நோக்கி குயிக்கர் நெருங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்படியே கிரவுண்ட் ஒரு வியூ காமிக்கிற அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
நான் சிவா மெமோரியல்ஸ் வரலைன்னா அந்த டீம்ஸ் பேசினா உடனே இளஞ்சிங்கம் எம்ஆர்கே.
அந்த பக்கம் கபடி மேட்ச் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பத்துக்கு பதிமூணு.
அடுத்து விளையாட வேண்டிய அணி
இந்த பாலும் ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த்ல இழுத்து போட்டாங்க. ஸ்கொயர் லெக்ல அடிச்சிருக்காரு. ரெண்டாவது லெக்காக அழுத்துறாங்க. விக்கெட்ல அழுத்திட்டாங்க. இங்க டூ ரன்ஸ் கம்ஃபர்டபுளா ஓடி இருக்காங்க. இங்க பழனி அடிச்சுட்டு ரன்னிங்லயும் கலக்குறாங்க தொடர்ந்து. ஒன்பது பாலுக்கு பதினோரு ரன் வேணும். இங்க கண்டிப்பா ஸ்மால் பாய்ஸ் கோவைப்புதூர் ஒரு விக்கெட்டுக்கான தேடல்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ரெண்டு டாட்டை தொடர்ந்து இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். குட் பால். மூணு டாட்டுங்க. இந்த ஓவரை நல்லா புல் பேக் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் மூணு பால்ல பன்னெண்டு ரன். அடுத்த மூணு பாலுமே நல்லா பிடிச்சி டாட்டா போட்டு முடிச்சிருக்காரு. At the end of the fifth over V K Friends fifty four for four ஆடி இருக்காங்க. இன்னும் ஆறு பாலுக்கு பதினோரு ரன் வேணும். பதினோரு ரன் போற பவுலர் அஜித் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்க ஒரு சிங்கிள் குயிக்கா வந்திருக்காங்க. தேவா இருந்தாரு. இங்க பழனி ஓடி வந்திருக்காரு. ஒரு சிங்கிள். அஞ்சு பால்ல பத்து ரன். குட் பால். இங்க அவுட் சைட் ஆஃப்ல போட்டிருக்காருங்க. இங்க பீட்டன். இந்த மாதிரி டைம்ல பழனி ரொம்பவுமே பெரிய டேஞ்சர் பிளேயரா இருப்பாரு. நாலு பாலுக்கு பத்து ரன் வேணும்.
களம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து ஆதிமுகிலன் memorial
பழனி ஸ்ட்ரைக்ல. Shot, lower full toss ball.
அதனை எதிர்த்து
Fielder square லெக்ல இருக்காரு. ரெண்டு ரனுக்காக அழுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ரெண்டு ரன் வந்துடலாம்.
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே
அவுட்டா? Not out signal வந்திருக்கு. டூ ரன்ஸை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு பழனி. டூ ரன் டீம் போர்டில். மூணு பாலுக்கு எட்டு ரன் வேணும். இங்க பழனி ஸ்ட்ரைக்ல இருக்காரு. அவரோட ஒர்க் இன்னும் முடியல, அவருக்கு தெரியும். ஒரு பெரிய ஷாட் கண்டிப்பா வேணும் இந்த மேட்ச் அவங்க சைடில் எடுத்துட்டு வர. அஜித் டு பழனி. மூணுக்கு எட்டு. பெரிய கேட்ச்க்கான opportunity. Ball easy in the air. Fielder இருக்காங்கன்றத ball. S, செலிப்ரேஷனை பார்க்குறோம். பெரிய விக்கெட்டுங்க இந்த மேட்ச்ல. பழனி அவர் இருந்தாலும் மேட்சவே திருப்பிடுவாரு. இந்த கேட்ச் அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாங்க. நல்ல பேட்ஸ்மேன், நல்ல நல்ல பேட்ஸ்மேன். அவர் எதுவுமே வந்து காம் மைண்டடாக இருப்பார். அவர் விக்கெட் லூஸ் பண்றாங்க. இந்த இடத்துல வந்து பெரிய செலிப்ரேஷனை பார்க்குறோம். விக்கெட் நம்பர் அஞ்சு காலி. லாஸ்ட் ரெண்டு பாலுக்கு எட்டு ரன் வேணுங்கிற இடத்துல இங்க ஒரு வைட் போயிருக்கு. இன்னும் ரெண்டு பாலுக்கு ஏழு ரன். ஃபுல்லர் டெலிவரி. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. அங்க தேவா இருக்காரு. ஒரு சிங்கிள் ஓடுறாங்க. நான் ஸ்ட்ரைக் ரன்ல ரன் அவுட். நான் ஸ்ட்ரைக் ரன்ல ரன் அவுட் ஆயிருக்கீங்க. விக்கெட் நம்பர் ஆறு காலி ரன் அவுட் மூலமா.
அண்ணா, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கடைசி ஒரு பால்ல ஏழு ரன் வேணும். இங்க சங்கர் ஸ்ட்ரைக்ல இருப்பாரு. இந்த ஒரு பாலுக்காக டீம் எந்தெந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு கிரவுண்டே வந்து எல்லாம் ஆரவாரமா இருக்கு பார்க்கலாம். ஒரு சிக்ஸ் அடிச்சா இந்த மேட்ச் வந்து டிரான் ஆகும். பெரிய பொறுப்பு இருக்குங்க சங்கர் கையில. அதை அச்சீவ் பண்ணுவாரான்னு பார்க்கலாம். ஒரே பால் அஜித் டு சங்கர். ஒண்ணுக்கு ஏழு. Last one. Down the track போய் எடுத்திருக்காரு. கேட்சா வெளியே வான்னு பார்க்கலாம். ஆ, கேட்ச் மிஸ் பண்ணிருக்காங்க. இருந்தாலும் இந்த கேமை வின் பண்ணிட்டாங்க ஸ்மால் பாய்ஸ் கோவை புதூர். செம்ம சவுண்ட் இங்க பாக்குறோம். லோக்கல் டீம் கோவை புதூர் டீம் தான். அந்த ஏரியால தான் நடக்குது மேட்ச். எல்லாருமே நல்லா சப்போர்ட் இருக்கு. இந்த இடத்துல வந்து கடைசி வரைக்கும் நல்லா போராடுனாங்கன்னு சொல்லணும். பழனி விக்கெட் தான் இங்க டேர்னிங் பாயிண்டா இருக்கும். இந்த மேட்சை ஆறு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிருக்காங்க ஸ்மால் பாய்ஸ் கோவை புதூர். அவங்க டீமுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் டீமா குவார்டர் ஃபைனல் என்டர் ஆயிருக்காங்க. இங்க ஒரு டஃப் லக்குன்னு சொல்லலாம். விகே ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும் போராடினாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு டஃப் லக்காக முடிஞ்சிருக்கு. ஒரு நெகட்டிவான ரிசல்ட்டாக வந்திருக்கு. இருந்தாலும் ரெண்டு டீமுக்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும். Stay tuned for next first round of matches.